விளம்பரம் ஒரு கலை. கவனத்தை விரைவில் பிடிப்பது என்பது வெற்றியை குறிக்கிறது. மலப்புரத்தில் விற்கும் ஒப்சிஜன் என்ற கடைக்கு உரிய விளம்பரத்தை விவாதிக்கிறேன். அது பயன்படுத்தும் முறை ஆர்வமூட்டுகிறது. கட்டிடத்தில் துவைப்பான் செல்வி கரணம் போல விளம்பரம் திரையில் விமானத்தை காட்டுகிறது. இது விபத்து ஏற்படுவதற்கான சாத்தியத்தை உணர்த்தி கவனத்தை பிடிக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது கவனத்தை விரைவில் பிடிக்கிறது, குறைந்த சமூக ஊடக செலவினத்தை பயன்படுத்தி மற்றும் பகிர்வை ஊக்குவிக்கிறது. விளம்பரத்தில் ஒரு லாகின் சேர்ப்பது ஆர்டர்களை அதிகரிக்கலாம். இந்த விளம்பரம் லண்டனில் உள்ள ஒரு நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. தாக்கத்தை மேம்படுத்துகிறது. விமானத்துடன் கூடிய திரை ஒரு விபத்து ஏற்படுவதற்கான உணர்வை உண்டாக்குகிறது. இந்த விளம்பரம் கவனத்தை விரைவில் பிடிக்கிறது, குறைந்த பணத்தை சமூக ஊடகங்களில் செலவிடுவதோடு பகிர்வை ஊக்குவிக்கிறது. விளம்பரத்தில் சரியான லாகினை சேர்ப்பது ஒரு நிறுவனத்திடமிருந்து பல ஆர்டர்களை உருவாக்கலாம். இந்த விளம்பரம் லண்டனில் உள்ள ஒரு நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. அவர்கள் விளம்பரத்தின் தாக்கத்திற்காக சாதாரண கணினி கிராபிக்ஸை பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் பாட்டிலின் அளவுக்கு சமமான அளவிலான பாட்டில்களை உருவாக்கியுள்ளனர். நீங்கள் லண்டனில் அந்த நிறுவனம் செய்த ஒரு விளம்பரத்தை பார்க்கிறீர்கள். இது கணினி கிராபிக்ஸை பயன்படுத்தி உருவாக்கப்படும் ஒரு பாட்டில். அவர்கள் இது போலவே ஒரே அளவிலான ஒரு படகை கட்டினர். அவர்கள் பல ஆண்டுகளாக நாட்டில் இருந்ததைப் போலவே அதை நீரில் விடுகிறார்கள். அவர்கள் ஒரு புகைப்படம் எடுத்து கடைகளுக்கு தள்ளுபடிகளை வழங்குகிறார்கள். ஒரு நாளில் மில்லியன்களை அடைகிறார்கள். இந்த விளம்பரம் கவனத்தை ஈர்க்கிறது. புகைப்படங்கள் பகிரப்படுகின்றன. இதை சந்தை விவாதமாக மாற்றுகிறது. உயர்ந்த பிரச்சார செலவுகள் இருந்தாலும் அவர்கள் குறைந்த பட்ஜெட்டில் இதை செய்தனர். அவர்கள் என் நோக்கம்? பெரிய விளம்பரதாரர்கள் ஒன்று கோடி ரூபாய் செலவிடுகிறார்கள். செலவுகளை உத்திகளுடன் சரி செய்யலாம். சரியான பார்வையாளர்களை கண்டுபிடிப்பதன் மூலம் நாங்கள் பணத்தை சேமிக்கிறோம். அது நமக்கு தேவையான தகவல்தான். இத்தகைய வீடியோக்களில் ஆர்வமுள்ளவர்களுக்கு நாங்கள் அவற்றை பகிரலாம். பெரியவர்கள் விளம்பரத்திற்காக வந்தால் அது சுமார் ஒன்று கோடி ரூபாய் செலவாகலாம். இந்த செலவுகளை நாங்கள் எங்கள் சொந்தமாக மாற்ற சில தொழில்நுட்ப உத்திகளுடன் சரி செய்யலாம். நாங்கள் இதை இப்படியாக செயல்படுத்தினால் கவனம் செலுத்தும் மற்றும் இதை பற்றி விவாதிக்கும் சரியான மனிதர்களை கண்டுபிடிக்கலாம். அப்போது நாங்கள் நிறைய பணத்தை சேமிக்கலாம். அந்த வகையான தகவல்தான் நமக்கு தேவை. ஆகையால் வீடியோவை பார்க்க ஆர்வமுள்ளவர்களுக்கு தயவு செய்து அதை கிளிக் செய்யவும். அதே போல உங்களை ஆதரிக்க விரும்பும் மற்றவர்களுடன் இதை பகிரலாம். நீங்கள் பயப்படுகிறீர்களானால் பகிருங்கள். நீங்கள் சிரிப்பை சரிபார்த்தால் அதை அங்கே காணலாம். நீங்கள் எந்த சந்தேகங்களும் இருந்தால் சரியான பதில்களை பெற அந்த லிங்கில் சேரலாம்.
சரி, விடு.